Station வந்து மிஸ் ஆகி இறங்கிட்டோம். இப்போ அடுத்த ஸ்டேஷன் இறங்கினதால அந்த ஸ்டேஷன்லேருந்து வெளியே போயிடலாம். இந்த மீன்லேயே எத்தனை வச்சுருக்கான்னு பாருங்க. Too cheap, right? Too cheap. Yes, yes, yes. Yeah, it's a tour guide. Wow. Tasty. Tasty. Okay, இந்த சைடில் வந்து அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. அதில் எடுத்துகிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு. Hello guys, good morning. World budget tour season number 1ல் ரெண்டாவது கண்ட்ரியான மலேசியாவில் குறிப்பாக மலாக்கான்னு சொல்லக்கூடிய ஒரு ஏன்ஷியன்ட் சிட்டியில் தான் இருக்கோம். ஸோ இந்த மலாக்காவிலேருந்து இன்றைக்கி வந்து இந்த மலேசியாவோடைய தலைநகரமான kuala lumpur போகிறோம். அதுவும் நான் தனியாக போக போகிறதில்ல. லாஸ்ட் வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, நம்ம ஃப்ரெண்டு வந்து சூப்பர் சைனாலேருந்து வந்துருந்தார். ஸோ அவரும் நானும் சேர்ந்து தான் போகிறோம். ஸோ இப்போ அவர் வந்து ஒர்க்காக கொஞ்சம் வேலையாக போயிருக்காரு. நான் அந்த இடத்துல இருந்து போயிட்டு நம்ம இந்தியன் ரெஸ்டாரண்ட் ஒன்று அங்கே ஆல்ரெடி வந்து வீடியோஸில் எல்லாமே காட்டியிருப்பேன். அந்த ஹோட்டலில் போயிட்டு காலை சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து ரெடியாக தான். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா 12 மணி ஆகுது. இங்கே பொதுவாக வந்து நைட் டைமில் 8 மணி ஆகும்போது தான் இங்கேவே இருட்டாகும். ஸோ அது அப்படி இருக்கிறதுனால டைமிங் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கிறதால எனக்கு வந்து 1:30 2 ஆகியும் கூட தூக்கம் வரதே இல்லைன்னு தெரியல. ஓகே, ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் வரீங்கன்னா மறக்காம லைக், கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வா வீடியோவில் போகலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மணி எக்ஸ்சேஞ்ச் ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், நம்ம ஃப்ரெண்டோட ஃபஸ்ட்டு வந்து 135 சைனீஸ் யுவான் கொடுத்தான். அதை வந்து சேஞ்ச் பண்ணேன். நம்ம காசுக்கு வந்து 5647 ரூபா. இது அவ்வளோ வருது, அது சைடில் போட்டுறேன் பாருங்கள். அதுக்கு பிறகு நான் போயிட்டு ஒரு $100 வந்து சேஞ்ச் பண்ணேன். இல்லை காசு இல்லை. $100க்கு எவ்வளோ வருதுன்னு சொல்லி 29,906 ரூபா நம்ம ரேட்டுக்கு வருது. இதையும் போட்டுட்டேன். இப்போ போட்டுட்டு அப்படி வந்து நம்ம ஃப்ரெண்டு இருக்கிற இடத்துக்கு போக வேண்டியதுதான். போயிட்டு அங்கேருந்து நேற்று வந்து இதுக்கு முன்னாடி வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. ஸோ சார் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு மலாக்கா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டில் விடுவார். அங்கேருந்து நம்ம kuala lumpur போக வேண்டியதுதான்.
Yesterday.
8 kilometers.
No, when we went to the beach yesterday, it's about 8 kilometers from the city center.
Yeah. Okay. மலேசியாவில் வந்து பார்க்கிங் பண்ணுறதுக்கு வேறு லெவல் சிஸ்டம் ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. இங்கே பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி டிக்கெட் இருக்கும். இது வந்து பார்க்கிங் டிக்கெட்ஸ். இது வந்து 0.60 cents ringgits வருது. இதில் வந்து நம்ம எந்த டேயில் வந்து நம்ம பார்க் பண்ணுறோமோ இதில் பாருங்கள், தகுன்னு சொல்லி அவங்களோட லாங்குவேஜில் போட்டிருக்கு, இயர், அதுக்கு பிறகு சைனீஸ் லாங்குவேஜ்லேயும் தமிழ்லையும் போட்டிருக்கு, வருடம்னு போட்டிருக்கு. ஸோ நம்ம 2024 போட்டோம். என்ன ஆகஸ்டா ஜூலையா அந்த மாதிரி அதையும் சூஸ் பண்ணிக்கணும். எந்த நாள்னு சொல்லி அதையும் நம்ம இது அந்த இப்படி ஸ்க்ரெச் பண்ணிக்கலாம், கார்டு ஸ்க்ரெச் பண்ணுற மாதிரி 14. அதுக்கு பிறகு எவ்வளோ ஹவர்ஸ் வந்து நம்ம நிற்க போகிறோம். ஸோ ஒரு மணித்தியாலம் 45 நிமிஷம். இதை போட்டுட்டு நம்ம இங்கே மலேசியாவில் எந்த பிளேஸில் வேணாலும் பார்க் பண்ணிக்கலாம். உண்மையில் நல்ல சிஸ்டமாக இருக்குல்ல.
வா, இன்றைக்கி தான் இந்த மாதிரி விஷயமெல்லாம் கேள்விப்படுறேன். இது எனக்கு புதுசாகி உங்களுக்கும் புதுசாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு கண்ட்ரிலையுமே ஒவ்வொரு மாதிரி. நம்ம கண்ட்ரி இல்லாமல் ஒரு பிளேஸில் போயிட்டு பார்க்கிங் பண்ணோம்னு சொன்னால் அந்த பிளேஸில் வந்து என்ன பண்ணுவாங்க, டிக்கெட் மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. அது சின்ன ஒரு இதாக ஆட்கள் நிற்பாங்க. ஆனால் இங்கே வந்து ஆட்கள் எதுவுமே நிற்க மாட்டாங்க. இதை வந்து ஈஸியாக போயிட்டு நம்ம இது பண்ணிவிட்டு எங்கே வேணாலும் பார்க் பண்ணிக்கலாம். சூப்பர்.
This is the
இங்கே பாருங்கள், இது வந்து 40 சென்ட்ஸுக்கு இருக்குது. ஸோ இதில் வந்து ஹவர்ஸ் இருக்கும், எவ்வளோ ஹவர்ஸுக்கு என்ன மாதிரி பண்ணிக்கலாம்னு. ஆனால் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒவ்வொரு ஸ்டேட்டுக்குமே ஒவ்வொரு மாதிரியான டைப் இருக்குது. இது வந்து நான் சொல்கிறது வந்து மலேசியாவில் கிடையாது, குறிப்பாக இந்த மலாக்காவில் மட்டும்தான் இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. அது இது வந்து நம்ம இப்போ கேஎல் போகும்போது கேஎல்ல வந்து டிஃப்ரெண்டான ஒரு மெத்தட் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இப்போ நான் காட்டினது வந்து இது வந்து மலாக்காவில் இவங்க பார்க்கிங்காக யூஸ் பண்ணக்கூடிய மெத்தட்.
等一下。
so இந்த மாதிரி கூப்பன் இருக்குது. இந்த கூப்பனை வந்து எங்கே வேணாலும் இவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த கூப்பனை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டாங்கன்னா ஒன்ஸ் வந்து இது அவங்க போயிட்டு ஒரு இடத்துல பார்க் பண்ணும்போது இந்த மாதிரி இதை ஸ்க்ரெச் பண்ணி எவ்வளோ நேரம் இது பண்ண போகிறாங்கன்னு சொல்லி ஈஸியாக வந்து ஃபைன் பண்ணிக்குவாங்க. மலாக்கா சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்டுக்கு இப்போ கடைசியாக நம்ம வந்துட்டோம். வந்துட்டு இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஒரு ஃபில் பண்ண அந்த இதை வச்சு அப்படியே வச்சுட்டாரு. ஸோ இங்கே வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. இது பண்ணாமல் வச்சுருந்தா தான் இங்கே வந்து கேஸ் ஆகும். ஓகே, இப்போ சார் வந்து நமக்கு அந்த பிளேஸில் போயிட்டு நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கேருந்து நானும் தலைவரும் கேஎல் போகிறோம். தலைவா ready?
Hello.
Yeah, we are heading to KL.
Yeah, we go. Yeah,
Yes.
你呀？
好呀，我们要一起拍吗？
不必了。这就行了呗。 <laughs> 没有，他看我，我可以讲，我帮你们吗？我认识，因为我每个月两。
Okay sir, bye, thank you.
马来个先。
Okay, இப்போ டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம உள்ளுக்கு வந்துட்டோம். சார் வந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு போகிறாரு. ஒரு ஆளுக்கு போகிறது பார்த்தீங்கன்னா 12 ரிங்கிட்ஸ், இதோட சேர்த்து சர்வீஸ் சார்ஜ் வருது 13 ரிங்கிட்ஸ் வருது. உண்மையிலே சேஃப் தான். Which one platform? Platform D. Bus உள்ளுக்கு ஏறி உட்காந்துட்டோம். பஸ் வந்து படுக்கிறது. நானும் டியூடு தான் போகிறோம். 3:58, சரியாக 4 ஹவர்ஸ். 2 ஹவர்ஸில் வந்து 4 o'clock சரியாக 2 ஹவர்ஸில் வந்து நம்ம ரீச் பண்ணிட்டோம். இங்கே வந்து kuala lumpur இந்த பஸ் ஸ்டேஷன் வந்து மலாக்கா சென்ட்ரல் நம்ம சொன்ன மாதிரி இங்கே வந்து டிபிஎஸ் யூஸ் பண்ணுறாங்க. Let's go. டிபிஎஸ்லேருந்து இப்போ வெளியே வந்துட்டோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சிட்டி வேறு லெவலில் இருக்கா. அப்படியே வந்து இங்கேருந்து நம்ம ஹாஸ்டலுக்கு தான் போகணும். ஹாஸ்டலுக்கு வந்து மெட்ரோ ஸ்டேஷனில் போகலாம்னு காட்டுது. தெரியல, பார்ப்போம் என்ன மாதிரின்னு சொல்லி. டேக்ஸியில் போகணுமா இல்லை கிராப்பில் போகலாமா? மேக்ஸிமம் நம்ம சீப்பாக travel பண்ண தானே இது பண்ணுறோம். Got it?
அங்கே பாருங்கள், ட்ரெயின் போகுது, metro. Yeah, we can go this way. Yeah, let's go inside. It's going going going, come come. வந்ததோடய இங்கே நிறைய பேர் வந்து டேக்ஸி டேக்ஸின்னு கேட்டுகிட்டு இருப்பாங்க. ஒன்றுமே நீங்கள் பண்ணிடாதீங்க, டேக்ஸி எதுவுமே எடுத்துடாதீங்க. அப்படியே வந்து இங்கே சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு டிரெக்டாக வந்து ட்ரெயின்லேயே போய்க்கலாம். பார்ப்போம், நம்ம மேக்ஸிமம் எனக்கு தெரியலை, நானே போயிட்டு தான் ட்ரை பண்ண போகிறேன். தலைவர் ஏதோ பார்த்துட்டாரு போல். ஷோமி இதில் காட்டுது பாருங்கள். இந்த டார்க் லைனில் எஸ்பிஎல்லேருந்து பிளாசா ரைக்கார்டுன்னு சொல்கிற இடத்துக்கு போயிட்டு இறங்கணும். ஸோ இங்கே ஹோப்ஃபுல்லி இங்கே எல்லாமே வசதிகள் நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்ம காசு பே பண்ணணுமா இல்லை சிங்கப்பூரில் செஞ்ச மாதிரி ஈஸி லிங்க் கார்டா என்னென்னு தெரியல. போக போக நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப் என்ன பண்ணிக்கிட்டு போகிறோமோ ஸோ அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் அப்படி இங்கே kuala lumpur வாரீங்க, இந்த மாதிரி ஒரு வேலை வாரீங்கன்னா டேக்ஸிஸ் வந்து எப்பயுமே நான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணவே மாட்டேன். இருக்கிறதுல கொஞ்சமே அதிகமான ஒரு ப்ரைஸஸில் தான் போகும். ஸோ நீங்கள் பட்ஜெட்டில் travel பண்ணுறதுனா அப்படி டேக்ஸி எடுக்காமல் அங்கே இருக்கக்கூடிய சீப்பான ஒரு டிரான்ஸ்போர்ட்டேஷனை பார்த்து நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு போய்க்கலாம். ஒன் டைம் வந்து நம்ம யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த மாதிரி நம்ம போட்டு ஒரு டோக்கன் மாதிரி எடுத்துக்கலாம். அந்த டோக்கனை வந்து அந்த பிளேஸில் வச்சுட்டு இதே தான் train. Quick quick quick, yeah that one, give place, she wants to go. Station வந்து மிஸ் ஆகி இறங்கிட்டோம். இப்போ அடுத்த ஸ்டேஷன் இறங்கினதால அந்த ஸ்டேஷன்லேருந்து வெளியே போயிடலாம். இந்த காயினை போட்டதோட இன்வேலிட் காயின் கார்டு. ஸோ இப்போ அண்டர் கிரவுண்டில் போய் அங்கால சைட்டில் மாறி திருப்பி நம்ம போக வேண்டிய ஸ்டேஷனுக்கே போய் இறங்கிட்டு அங்கேருந்து போட்டால் தான் இந்த காயின் வந்து வெளியிடாகும். இல்லாட்டி வெளியவே போயிடலாம். வேறு மாதிரியா சிஸ்டம். நானும் தெரியாது, இவனும் பார்த்துட்டு தான் சொன்னான். எனக்கு நான் இது சம்மந்தமாக பார்க்கவே இல்லை. நானும் ஃபோனை பார்த்துட்டு இருந்தேன், இவரும் ஃபோனை பார்த்துட்டு இருந்தார். ஒன்றுமே செய்யலை. அடுத்த ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். இப்போ அங்கால சைடில் மாறி இப்போ போயிட்டு இறங்கிட்டு தான் வெளியே போகிற மாதிரி இருக்கும். கவனம், இப்படி நீங்கள் travel பண்ண போல் இப்படி ஸ்டேஷன் மாறி இறங்கினீங்கன்னு சொன்னால் மெட்ரோவில் எதுவுமே பண்ண இயலாது. ஸோ அதை வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து travel பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. ஒரு ரூம் ஒன்று எடுத்தாச்சு. இந்த ரூமுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டல் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். தலைவன் தான் வந்து ஆன்லைனில் புக் பண்ணிட்டாரு. ஸோ இப்படி வந்து உங்களுக்கு ரெண்டுமா ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கும் போது இப்படி நீங்கள் ரூம் ஷேர் பண்ணிக்கினீங்கன்னா உண்மையிலே சீப்பாக இருக்கும். தலைவர் அங்கால நான் இங்கால. நல்லா இருக்கும் ரூம் உண்மையிலே பர்ஃபெக்ட்.
Hello.
ஆ towel Okay guys, so fresh ஆகிட்டு அப்படியே வந்து நம்ம வெளியே போயிட்டு என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ நாங்கள் இருக்கிறது வந்து சைனா டவுனில். நான் இந்த ஹோட்டலில் டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நோ வாய். இப்போ ஃபுல்லாகவே வந்து நம்ம ஃப்ரெஷ் ஆகிட்டு இப்போ வெளியே போக போகிறோம். தலைவர் வந்து கேமரா உள்ளுக்கு சேஃபாக வச்சு எங்கேயோ பூட்டுறாரு. ஸோ இந்த ரூமுக்கு பார்த்தீங்கன்னா 80 ரிங்கிட்ஸ் வருது. அதை நான் எல்கேஆரில் ஐஎன்ஆரில் எவ்வளோ வருது, டாலர்ஸ்லேயும் எவ்வளோ வருதுன்னு கால்குலேட் பண்ணி போட்டுட்டேன். ஸோ இந்த மாதிரி வந்தீங்கன்னா இப்படி எடுக்கிறது வந்து கொஞ்சம் சேஃபாக கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலாம். ஓகே, திங்ஸ் எல்லாமே சேஃபாக வச்சுட்டு அப்படியே வந்து போக வேண்டியதுதான். நம்ம ரூம் நம்பர் 406. நம்ம ஸ்டே பண்ணுற ஹாஸ்டல் வந்து இது தான், கிட்டிஸ் கோலா லம்பூர்னு சொல்லி. இங்கேருந்து இந்த வியூவை காட்டுறேன் பாருங்கள். சைனா டவுனில் தான் இருக்குது. வா, இதுதான் நம்ம ஹாஸ்டல். இங்கேருந்து கீழே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சைனா டவுன். அந்த நம்ம ஸ்ரீலங்காவில் எப்படி பேமெண்ட் இருக்குதோ, பெட்டாவில் எப்படி போகிறோமோ அந்த மாதிரி தான் இருக்குது. மேலே வந்து அந்த சைனீஸ் அந்த ட்ரெடிஷ்னல் இது போட்டிருக்காங்க. அப்படியே வந்து இங்கேருந்து போய் சாப்பிட்டுட்டு இன்றைக்கி வந்து செம்மையாக டயர்டாக இருக்குது. நார்மலாக ஏதாச்சும் பார்த்துட்டு அப்படியே வந்து வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். Let's go. அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து நம்ம இருந்த ஸ்ட்ரீட் இருக்குது தானே, அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து கொஞ்சம் போகும்போது கவனம். ஆனால் நல்லாவே சீப்பான திங்ஸ் எடுத்துக்கலாம். இன்னொன்று ஃபோன், பர்ஸ் இதெல்லாமே கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கோங்க. சைனா டவுன் நம்ம இருக்கிறது. This side will go this side. இங்கெல்லாம் போயிட்டு அப்படியே நம்ம இருக்கக்கூடிய ஃபுட்டு, indian food ஏதாச்சும் இருந்தால் ட்ரை பண்ணிட்டு போவோம். அப்படியே இங்கே பாருங்கள். வாவ், மீன்லேயே எத்தனை வச்சுருக்கான்னு பாருங்கள், நல்லா இருக்குது. நம்ம இந்தியனுடைய கடையை தேடி போவோம். நம்ம கடை தான், நம்ம சாப்பிடலாம். நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நிறைய ஃபுட்டுகள் இருக்கும். ஸோ வந்தால் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணணும்னு சொன்னால் ட்ரை பண்ணுங்க. கம். ஸோ அப்படியே வந்து நம்ம போயிட்டு இந்தியன் ரெஸ்டாரண்ட் கண்டனே எங்கள் சைடில் இந்த கடையில் தான் ஆர்டர் பண்ணிக்கிறேன். 13 வெள்ளிக்கு வந்து சிக்கன் பிரியாணி ஆர்டர் பண்ணிட்டு இந்த அழகாக இந்த ஸ்ட்ரீட்லேயே வந்து உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். இந்த ஸ்ட்ரீட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இப்படி உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இது சைனா டவுன். குறிப்பாக அந்த பிளேஸில் வந்தீங்கன்னா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க அவங்களோட திங்ஸோட. எல்லாருமே பார்க்குறது ஒரு மாதிரியாக தான் ஐயா இருக்கானுவல். நம்ம பெட்டாவலுக்கு போகல எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி தான் இருக்காங்க. ஸோ அப்படியே இந்த ஸ்ட்ரீட்டில் இங்கேருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து அடுத்தடுத்த விஷயங்களை பார்ப்போம். இங்கே வந்து தலைவன் என்ன பண்ணான்னா, இது அவனுக்கு தெரியும் தானே இப்போ சைனாவில் என்னென்ன ப்ரைஸஸ் இருக்குன்னு அவனுக்கு தெரியும். ஸோ அதால் ஒரு கடையில் போயிட்டு ஃபேக் ரோலெக்ஸ் வாட்ச் ஒன்று கேட்டான். ஸோ அதுக்கு வந்து 150 யுவான்னு சொன்னாங்க, சரியா? அப்போ இவன் இல்லை 150 மலேசியன் ரிங்கிட். அப்போ தலைவன் வந்து ஒரு 50 கேட்டான். 50 கேட்ட பிறகு என்ன பண்ணான்னு சொன்னால் 50க்கு எக்ரி ஆகிட்டான். எக்ரி ஆன பிறகு தலைவர் வந்து அதுக்கு மேலான்னு சொன்ன பிறகு தான் ஓடி வந்துட்டேன். இப்போ வந்து சொல்கிற தலைவர் வந்து 10 யுவான்னா இதில் போமா. 10 யுவான்னு சொன்னால் it's too cheap, right?
இருக்குடா, பையனுக்கு வாங்கியிருப்பேன் நிறையா.
Too cheap. So
Yes. So கவனம், இந்த மாதிரி ஸ்ட்ரீட்லேயே எல்லாமே வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து திங்ஸ் எடுத்துக்கோங்க.
the more.
Up how it's possible we go?
Yeah, up. Go. Yeah, go. No money.
Okay, no money.
Yeah, no money.
Okay, அதில் தலைவர் சொல்கிறதா இல்லை ஃப்ரீயாக வந்து போய்க்கலாம்.
我们 去到最上面。
இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. திடீர் திடீர்னு குயிக்காக வந்து okay okay, let's go. இங்கே பாருங்கள், இங்கே வந்து என்ன சொல்கிறது, nice. Try me for free. Yeah, QR code இருக்குது, ஸ்கேன் பண்ணிவிட்டு we can use this.
Yeah, this is nice.
Yeah, this is nice.
I want.
You want one?
We can tomorrow.
Yeah, we can use it tomorrow. Yeah yeah yeah,
We can use this. It's so cool.
we can use. Yeah, இந்த இடத்துல அடிக்கடி பார்க்கும்போது குயிக்காக பார்க்கல இந்த மலேசியன் ஃப்ளக் வந்து யூஎஸ்ஏ ஃப்ளக் மாதிரி தான் இருக்குது பாருங்கள். குயிக்காக அந்த பார்க்கல அப்படியே வந்து சைனீஸ் டெம்பிள் ஒன்று இருக்குது. உண்மையிலே வந்து மலேசியா வந்து நம்ம என்ன சொல்கிறது, சும்மா பார்க்கும்போது மலேசியா வாரத்துக்கு முன்னாடி நான் யோசித்தேன், வீசா மலேசியன் வீசா எனக்கு கொடுக்குறதுக்கும் நிறைய வந்து கேட்டாங்க. இப்போ பேலன்ஸ் கேட்டாங்க, அதுக்கு பிறகு பேலன்ஸ் காட்டின பிறகு அந்த பேலன்ஸை வந்து நீங்கள் எப்படி ஏர்ன் பண்ணீங்க, அதுக்குரிய வேயை காட்டணும், இந்த மாதிரி நிறைய கொஷின் பண்ண. அப்போ நான் நினச்சேன் என்னடா இது மலேசியாவுக்கு இவ்வளோ கொஷின்ஸ் பண்ணுறாங்கன்ட்டு. ஸோ இதுதான் விஷயம். இப்போ மலேசியா வந்து ஒரு முன்னேற்றம் அடைஞ்சிட்டு வர நாடுகளில் வந்து ஒரு இம்பார்ட்டண்டான பிளேஸில் தான் இந்த மலேசியா இருக்குது. நீங்கள் வந்து அப்படி போகிறேன்னு சொன்னால் நான் உங்களுக்கு கீழே வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறேன். அந்த பிளேஸுக்கு போனீங்கன்னா அவங்க எல்லாமே பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து ஸ்ரீலங்காலேருந்து அப்ளை பண்ணி இங்கே வந்துக்கலாம். இ விசா தான் தருவாங்க, ஸ்டிக்கர் வீசா கிடையாது. ஓ, இந்த பைக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். We can use this bike. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஃபுல்லாக பைக்ஸ் வச்சுருக்கு. நம்ம நடந்து போகாமல் பைக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணலாம். டூர் கைட் மாதிரி கூட்டிகிட்டு போகிறாரு போல்.
Oh,
Yeah, it's a tour guide I think. இங்கே பாருங்கள், சிட்டியே வந்து ஃபுல்லாக இது பண்ணலாம். இங்கே வந்து என்ன கோயில் மாலை இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது.
what's this? What's this?
This one is yeah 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 yeah, it's Indian.
India, India.
Okay, இங்கே கோயில் இருக்குது. கோயில் இருக்கிறதுக்காக தான் இங்கே வந்து மாலை இந்த மாதிரியெல்லாம் வச்சுருக்காங்க. Yes, this is Indian temple.
Oh, India.
Yeah, it's nice, right? It's good.
Good, good.
We can see the pic here. Come. இதில் போட்டுருக்கு பாருங்க, கோயில் ஸ்ரீ மகா மாரியம்மன் கோயில். ஓகே பாருங்க, எல்லாமே இந்த The Sri Maha Mariamman temple was founded in 1873. 1873ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு பாருங்க. இந்த private family shrine by prominent business man K Thambusamy Pillai. இவர் தான் வந்து இதை வந்து கட்டிக்கிறாரு. It was relocated. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே போட்டிருக்கு. அப்படியே போயிட்டு பார்ப்போம். வாவ், எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நைட்டில் கலர்ஃபுல் லைட்ஸ் எல்லாமே போட்டு மேலே பர்ஃபெக்டாக போட்டிருக்கு. You wanna go inside? கோயிலுக்கு வீடியோஸ் எடுக்கல, நான் உங்களுக்கு காட்டுறது ஒரு ரீசனுக்காக இந்த வெளியில் நார்மல் எடுக்கணும்னு சொன்னேன். நான் ஓகேன்னு சொல்லிட்டாங்க. Thank you. You drink, it's good.
Good.
Tasty. Tasty. Okay, இந்த சைடில் வந்து அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க. அதில் எடுத்துகிட்டு கொஞ்சம் சாப்பிட்டுட்டு. You want? Okay, get it.
Enough? One more?
கொஞ்சம் கொஞ்சம் வச்சு கொடுங்க, சாப்பிட மாட்டேன். ட்ரை பண்ணணும்னு சொன்னேன்.
Thank you.
Okay. Yeah, come this way. Come. This way, this way. Yeah, it's enough. You want something else? You want this?
You want this? Oh, okay.
Okay, okay. You can try this. Yeah, come, let's try. தலைவனுக்கு வந்து சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டோம். எது சாப்பிட்றதுக்கு முன்னாலேயும் you are praying. Yeah, you can eat that. Good. இன்றைக்கி தான் தலைவர் ஃபஸ்ட்டாகவே ட்ரை பண்ணுறது.
Good.
Good.
You come on.
Yeah.
Something.
My stomach is full. Just now I ate biryani.
体验一下。可 以要一点点来体验一下。
Translate பண்ணுறாரு.
You can need a little bit to experience it.
Yeah, I can share with you.
Oh, okay, okay.
Yeah.
Come.
என்னையும் கொஞ்சம் எடுக்க சொல்கிறாரு. நான் இப்போ தான் பிரியாணி சாப்பிட்டுட்டு வந்தேன். அதனால் கொஞ்சம் சாப்பிட்டுட்டேன். It's good. Good. Energy.
Okay, இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு உள்ளுக்கு போயிட்டு அன்னதானம் வாங்கி கொடுத்தேன். அது வந்து அன்னதானம் தான் நினைக்கிறேன். நான் வந்து 2-3 தடவை சாப்பிட்டுக்கிறேன். பட் தலைவர் வந்து இன்றைக்கி ட்ரை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணுங்க. How is it? Good food?
It's okay.
Yeah, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணிட்டேன். என்ன சொல்கிறது தெரியுமா, கோலாலம்பூர்லேயே வந்து இருக்கும்போது அவர் 2-3 டைம்ஸ் வந்திருக்காராம். இன்றைக்கி தான் அவருக்கு ஃப்ரீ ஃபுட் கொடுப்பாங்கன்னு தெரியுமா?
I little sweet.
Sorry, sweet?
I little sweet.
Okay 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 okay. Little ஸ்வீட்டாக இருக்குமா? Yeah, it's sweet.
Yes, sweet.
It's free.
Feel.
Free. Whenever you come you can eat. Full free.
I can.
Yes. அப்படியே வந்து அந்த இடத்துல அதை பார்த்துட்டு இங்கெல்லாம் வந்து அப்படியே சின்ன போக் கொண்டு போடுவோம். யா, மலேசியா வந்து வேறு லெவலில் இருக்கா. நம்ம மலாக்காவில் இருக்கும்போதோ பார்க்கல நிறைய விஷயங்கள் அங்கேயே அப்படி இருந்தால் நான் உண்மைக்குமே நினச்சேன் கோலாலம்பூரில் நிறைய விஷயங்கள் நல்லாவே வேறு லெவலில் இருக்கும்னு நினச்ச மாதிரியே இருக்குது. Wow wow ஹபீபி, it's Kuala Lumpur. Wow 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 wow. Bustling streets.